ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
சொர்க்கம் அதை கொடு யா அல்லாஹ். தவஃபனி முஸ்லிமா வல்ஹக்னி பிஸ்ஸாலிஹீன். முஸ்லிமாக மரணிப்பது அல்லாஹ் அந்த ரூஹுக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய இன்பம். அந்த ரூஹ் அதை அடையும் பொழுதுதான் அதனுடைய மதிப்பை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இதனால் தான் நபி யாக்கூப் தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து சொன்னார்கள், வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். முஸ்லிம்களாக அன்று என்னுடைய பிள்ளைகளே மரணித்து விடாதீர்கள். இஸ்லாமோடு மரணிப்பது அல்லாஹ் கொடுக்கின்ற மிகப்பெரிய நிஅமா. தவஃபனி முஸ்லிமா, என்னை முஸ்லிமாக யா அல்லாஹ் மரணிக்கவை. வல்ஹக்னி பிஸ்ஸாலிஹீன், என்னை சாலிஹான மக்களோடு இணைத்து விடு. இது என்ன சாலிஹான மக்களோடு இணைத்து விடு என்று யூசுப் யாரை குறித்து கேட்கிறார்? அவர்களுக்கு சாலிஹான மக்கள் யார்? முன் சென்றவர்கள் நபி யாக்கூப், அவருடைய தந்தை இஸ்ஹாக். யா அல்லாஹ் இவர்களோடு என்னை இணைத்து விடு. நபி யூசுப் விரும்பினார், ஒரு நபி விரும்பினார், வஹுவ நபி. ஆனால் கேட்டார், யா அல்லாஹ் என்னை முஸ்லிமாக மரணிக்கவை, நான் மௌத்தாகும் போது முஸ்லிமா இருக்கணும். யாருக்கு தெரியும்? யா அல்லாஹ் நான் மௌத்தாகும் போது முஸ்லிமா இருக்கணும், நல்ல மக்களோட என்ன கொண்டு போய் சேர்த்துரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை விரும்பினார்கள். யா அல்லாஹ் இந்த உலகத்தில் அந்த நல்ல மக்களோட என்னை சேர்த்த, மறுமையில் அந்த நல்ல மக்களோட என்னை கொண்டு போய் சேர்த்துரு. யார் அவர்கள்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான காய்ச்சல், கடைசி நேரம், அதை வர்ணிக்க முடியாது. அவ்வளவு வேதனைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் உட்படுத்தப்படுகிறார்கள். கடுமையான காய்ச்சல் அல்லாஹ்வுடைய தூதருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில வசன குர்ஆனுடைய சில வசனங்களை ஓதிக்கொண்டே இருந்தார்கள். மஅல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன் வஹஸுன உலாயிக ரஃபீகா. அல்லாஹ்வுடைய தூதர் குர்ஆனில் இருந்து இறுதியாக ஓதிய வசனம் மஅல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம், யா அல்லாஹ் நீ அருள் செய்த மக்கள், மினன் நபியீன் நபிமார்களிடமிருந்து, வஸ்ஸாலிஹீன் சாலிஹான மக்கள், மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன் உண்மையாளர்கள், வஷ்ஷுஹதா ஷஹீதானவர்கள், வஸ்ஸாலிஹீன் நல்லவர்கள், இவர்களோடு என்னை சேர்த்து விடு யா அல்லாஹ். அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பூமியை விட்டு பிரியும் பொழுது கடைசியாக சொன்னார்கள், அர்-ரஃபீக்குல் அலா, உயர்வான தோழமை. அல்லாஹ்வுடைய தூதர் எதிர்பார்த்தது உயர்வான தோழமை. நமக்கு இதை பத்தி நினைவு இருக்கா? மூத்தானதுக்கு பிறகு யாரோட போய் சேருவோன்னு, நாளைக்கு மறுமையில யாரோட வாழ்வோனுங்கிற நினைவு இருக்கா நமக்கு? அர்-ரஃபீக்குல் அலா, உயர்வான தோழமை. அல்லாஹ்வுடைய தூதர் சென்றதற்கு பிறகு சஹாபாக்கள் விரும்பினார்கள் அதை. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர், என் மகளே, எனக்கு பிறகு முதலாவதாக என்னை சந்திக்க வருபவள் நீதான் என்று சொன்னவுடன் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சிரித்தார்கள். ஏன்? வல்ஹக்னி பிஸ்ஸாலிஹீன். அந்த நல்ல தோழமையை ஃபாத்திமா விரும்பினார்கள் ரலியல்லாஹு அன்ஹா. பிலால் விரும்பினார். மரண நேரத்தில் பிலால் சிரித்தார். ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்தில் கவலையான பிலால் சிரித்தது தன்னுடைய வாழ்நாளில் கடைசி நேரத்தில் தான். ஏன் சிரித்தார்? மனைவி கேட்டார்கள், கணவரே சிரிக்கிறீரே ஏன்? கதன் அல்கல் முஹப்பத கதன் அல்கல் முஹம்மத வ ஸஹ்பா. நான் எனக்கு விருப்பமான முஹம்மதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களையும் சந்திக்க போகிறேன். வல்ஹினி பிஸ்ஸாலிஹீன். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள் மரண நேரத்தில், ஐயோ யௌமின் ஹாதா, இது எந்த நாள்? யௌமுல் இஸ்னைன், திங்கட்கிழமை. அதற்கு பிறகு கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் மரணித்த நாள் என்ன? திங்கட்கிழமை. சொன்னார்கள், இந்த நாளில் நான் மரணமாகிவிட்டால் திங்கட்கிழமையை தாண்ட விட்டு விடாதீர்கள், என்னுடைய உடலை கபரில் அடக்கம் செய்யாமல். ரசூலுல்லாஹ் எந்த நாளில் அடக்கமானார்களோ, எந்த நாளில் மௌத்தானார்களோ அந்த நாளிலேயே மௌத்தாகி அடக்கமாக விரும்புகிறேன். உஸ்மான் இப்னு அஃபான் வீட்டில் சிறை வைக்கப்படுகிறார் முனாஃபிக்குகளுடைய சூழ்ச்சியால். அவர்கள் மரணமாக கூடிய அந்த இரவில் அல்லாஹ்வுடைய தூதரை கனவில் காண்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், உஸ்மான், உன்னை இந்த மக்கள் உணவிலிருந்து தடுத்தார்களா? ஆம். இந்த மக்கள் உன்னை தண்ணிலிருந்து தடுத்தார்களா? ஆம். இபாதத்திலிருந்து உன்னை தடுக்கிறார்களா? ஆம். உஸ்மான், இந்த இஃப்தாரை எம்மோடு நீ கழிப்பாய். உஸ்மான் இஃப்தாருடைய நேரத்திற்கு முன்னால் மரணமாகிறார்கள் ரலியல்லாஹு அன்ஹு. வல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். சஹாபாக்கள் தொடர்ந்து அவர்களுக்கு அந்த எண்ணம் வந்து கொண்டே இருந்தது, நல்ல மக்களோடு அல்லாஹ் இந்த பூமியிலும் மறுமையிலும் எம்மை வாழ வைக்க வேண்டும் என்று. தவஃபனி முஸ்லிமன் வல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். நபி யூசுப் அல்லாஹ்விடத்திலே கேட்ட இந்த துஆவுடைய ஆழத்தை எவன் புரிகிறானோ, யார் புரிகிறானோ, இந்த உலக வாழ்வில் எது இருந்தாலும் எது இல்லை என்றாலும் கவலைப்பட மாட்டான். அவனுடைய நோக்கம், நான் மூத்தாகும் போது முஸ்லிமா இருக்கணும். யாரும் மரணத்தை தீர்மானிக்க முடியாது. ஆனால் ஒரு மனிதன் தீர்மானிக்கலாம் அவனுடைய மரண நேரம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை. எப்படி தீர்மானிக்கலாம்? அவன் எப்படி வாழ்கிறானோ அப்படித்தான் மௌத்தாவான். எப்படி வாழ்வானோ, ரசூலுல்லாஹ் சொன்னது, எப்படி வாழ்வானோ அப்படித்தான் மௌத்தாவான். முஸ்லிமாக வாழ்ந்தால் முஸ்லிமா மௌத்தாவான். முஸ்லிம்ல பேர்ல வாழ்ந்தா முஸ்லிம்ங்கிற பேர்ல தான் மௌத்தாவான். தொழுகை உள்ளவன் தொழுகையோடு தான் மௌத்தாவான். தொழுகை இல்லாதவன் தொழுகை இல்லாமல் தான் மௌத்தாவான். குர்ஆனை தொடர்பில் இருப்பவன் குர்ஆனோடு தான் மௌத்தாவான். குர்ஆனுடைய தொடர்பில் இருப்பவன் குர்ஆனை ஓத முடியாமல் தான் மௌத்தாவான். அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனையில தன்னுடைய நேரத்தை கழித்தவன் அந்த பிரார்த்தனையிலே தான் மௌத்தாவான். ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் அது. எப்படி வாழ்கிறானோ அப்படித்தான் மௌத்து வரும்.
சுப்ஹானல்லாஹ். தவஃபனி முஸ்லிமன் வல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். யா அல்லாஹ், என்னை முஸ்லிமாக வாழவை, முஸ்லிமாகவே மரணிக்கவை, நல்ல மக்களோடு என்னை கொண்டு போய் சேர்த்து விடு. இவ்வளவு அழகான துஆ பாருங்க. மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்ப அல்லாஹு லிகாஅஹு. யார் அல்லாஹுவை சந்திக்க விரும்புகிறானோ அவரை சந்திக்கவும் அல்லாஹ் விரும்புவான். நமக்கு எப்போ மௌத் ஹயாத் யாருக்கும் தெரியாது. எப்ப மௌத்தாவும் நமக்கு தெரியாது. நாளைக்கு நம்முடைய உயிர் இருக்குமான்னு நமக்கு தெரியாது. நிச்சயம் இங்க இருக்கக்கூடிய ஒருவருடைய மரணம் என் காதில் வந்தடையும், என்னுடைய மரணம் உங்க காதுல வந்தடையும். நீங்க உயிரோடு இருந்தால் அதை மறுக்கவே முடியாது. இந்த உலகத்தில் இது நடந்தே தீரும். அது எப்படி என்றே நமக்கு தெரியும். ஆனா அதை பற்றி கவலையில் நமக்கு கவலையில். காலைல ஃபஜ்ர் தொழுகாம எழுந்திருக்கும் போது அந்த கவலையே வர்றதில்லை. இன்னைக்கு மௌத்தாயிட்டா கபூர்ல விசாரிக்கப்படுவோமே தொழுகையை குறித்து, நாளை மறுமையில் எல்லாம் விசாரிப்பானே இந்த நாளை குறித்து என்ன சொல்லுவ அல்லாட்ட? இஷாவுடைய தொழுகையை தொழாமல் ஒருவர் உறங்குகிறான். அவன் விழித்து பார்க்கும் பொழுது மலக்குல் மௌத் அவனுடைய கண்களுக்கு முன்னால் இருந்தால் என்ன செய்வா? என்ன செய்வான்? இக்தரப லின்னாசி ஹிசாபுஹும் வஹும் ஃபீ கஃப்லத்தின் முஅரிதூன். மனிதனுடைய விசாரணை நெருங்கிக் கொண்டிருக்கிறது, ஆனால் அவனோ மறதியில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறான். மறதியில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறான். இன்னைக்கு இருக்கிற மாதிரி நாளைக்கு இருக்காது இந்த உலகத்துல. அதுக்கு முன்னாடி நம்மளை தயார்படுத்திக் கொள்ளலன்னு சொன்னா வெற்றி அடைய முடியாது. ஹாசிபு அன்ஃபுசக்கும் கப்ல அன் துஹாசபு. அதற்காகத்தான் இந்த மாநாடு. நீங்கள் உங்களை விசாரித்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களை விசாரிப்பதற்கு முன்னால். எனக்கு தெரியும் நான் என்ன பாவம் செய்றேன், உங்களுக்கு தெரியும் நீங்க என்ன பாவம் செய்றீங்க. அதிலிருந்து தௌபா செய்து விலகி அல்லாஹ்விடத்துல செல்லலன்னு சொன்னா அது நம்முடைய குற்றம் தான். அல்லாஹ்வுடைய கதர குற்றம் சொல்ல முடியாது. அல்லாஹ் தூய்மையானவன். அதிலிருந்து கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த நினைவூட்டல் எம்முடைய ஈமானை பலப்படுத்த வேண்டும். குர்ஆனுடைய தொடர்பை அதிகப்படுத்த வேண்டும். தொழுகையின் ஈடுபாட்டை அதிகரிக்க வேண்டும். நம்முடைய குணங்களை நல்ல குணங்களாக மாற்றிக்கொள்வதில் கவனத்தை ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.